Mind blowing Vellore.
வணக்கம், நான் டாக்டர் சரண்யா, சித்த மருத்துவர். குழந்தையின்மை பற்றி ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில்களை இப்போ நம்ம பார்க்கலாம். குழந்தையின்மை அப்படின்றது வந்து ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறனால அவங்களுக்கு வந்து உடல் பருமன் அதிகமாகுது. உடல் பருமன் அதிகமாக தொடர்ந்து சர்க்கரை நோய்கள் அதிகமாகுது. சர்க்கரையின் அளவு அதிகமாகும் போது நமக்கு உயிரணுக்களோட அளவுகளும் எண்ணிக்கையும் கம்மியாகுது. இதனால் அவங்களுக்கு குழந்தையின்மைக்கு வந்து பெரும் காரணமாக அமைஞ்சிருது. உடல் பருமனை சரி பண்ணுறதுக்காக நம்ம உணவு முறைகளும் எக்ஸசைஸ் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது உடல் பருமன் குறைய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலம் நமக்கு குழந்தையின் இன்மையை போக்குறதுக்கான வழிகள் வந்து நிறைய இருக்குது. எப்பொழுதுமே நான் பொதுவான வழிமுறைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம். சரியான உணவு முறை, சரியான தூக்கம் மற்றும் சரியான உடற்பயிற்சிகள், இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நமக்கு எந்தவித வியாதிகளும் இருந்துமே நம்மளை வந்து காப்பாற்றிக்க முடியும். போலவே பெண்களுக்கும் உணவு முறைகள் மாறுறதுனால தான் நிறைய நம்ம குழந்தையின்மைக்கான காரணங்களை நம்மளே உருவாக்கிக்கிறோம். முதல்ல வந்து உணவு முறைகளில் வெளி உணவுகள் அப்படின்னு சொல்ல போகிற ஜங்க் ஃபுட் வந்து நம்ம நிறைய எடுத்துக்கிறாங்க பெண் குழந்தைகள். அதனால் அவங்களுக்கு 13 வயதுலேருந்து 15 வயதுக்குள்ளேயே நீர்க்கட்டி அப்படின்ற கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிருது. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கருமுட்டையின் வளர்ச்சி தடைபட்டு நமக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா குழந்தை பேறு அப்படின்றது கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குது. இதனால் குழந்தை உண்டாகாமல் இருக்குமா அப்படின்னா அது ஒரு காரணம் கிடையாது. இருந்தாலும் வந்து அப்படின்ற இந்த கம்ப்ளைண்ட் வந்து இப்போ ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதை நம்ம வந்து முற்றிலுமே தவிர்க்கணும். முற்றிலும் தவிர்ப்பதால் தான் நமக்கு கருமுட்டை வளர்ச்சி அடைந்து நம்மளால் வந்து ஒரு ஆரோக்கியமான குழந்தையை வந்து பெற்றெடுக்க முடியும். இது வந்து எல்லா பெண் குழந்தைகள் வைத்திருக்க பெற்றோர்களுமே கவனத்தில் வச்சுக்கணும். குழந்தைகளுக்கு வந்து சரியான உணவு முறைகளை நம்ம சிறு வயதிலேருந்தே பழக்கப்படுத்தணும். நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எது அப்படின்றத நம்ம சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு அந்த வழிமுறைப்படி பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சீக்கிரமாக வந்து குழந்தைங்க வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஆண் பெண்கள் இருவருக்குமே வந்து இப்போ இருக்கிற இந்த கம்ப்ளைண்ட்டை நம்ம வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். நம்ம மனதளவில் எப்பொழுதுமே வந்து குழந்தையின்மைக்காக வர வந்து எப்போவுமே வந்து ரொம்ப நெகட்டிவான தாட்ஸில் தான் இருப்பாங்க. நமக்கு இனிமேல் வந்து குழந்தையே இருக்காது அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வந்திருப்பாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சுற்றி இருக்கவங்க நம்மளை வந்து நிறைய கொஷின் கேட்பாங்க. இவ்வளோ வருஷமாகி குழந்தை இல்லை குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்கே வந்து நம்ம மைண்டில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்குவோம், இனிமேல் நமக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஸ்ட்ராங் பிலீவில் இருப்போம். முதல்ல அந்த பிலீவ் வந்து பிரேக் பண்ணணும். நமக்கு வந்து 8 வருஷம் ஆனாலும் சரி 10 வருஷம் ஆனாலும் சரி நமக்கு ஒரு குழந்தை வேணுன்ற கான்ஃபிடென்ட் வந்து நம்ம மனசில் இருக்கணும். நம்ம மனசில் இருந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு ப்ராப்பராக ஒரு ட்ரீட்மெண்ட் போய் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வரும். உங்களை சுற்றி இருக்க நெகட்டிவ் தாட்ஸையும் உங்கள் மனசில் இருக்க நெகட்டிவ் தாட்ஸையும் முதல்ல எடுத்துருங்க.
எடுத்துட்டு நம்பிக்கையோட நல்ல உணவு பழக்கங்களையும் நல்ல உடற்பயிற்சிகளையும் ஃபாலோ பண்ணிவிட்டு மருத்துவரை போய் சந்தித்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இது பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கிளினிக் எங்கள் சாய்ஜோதி சித்தா கிளினிக்கை நீங்கள் அணுகலாம். அலைபேசி எண் 9894462229.